Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் விஜய் அருண் முகேஷின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ நடிகர்கள், இயக்குநர்கள் வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளராக மிகப்பெரிய படங்களை தயாரிச்சிருக்காங்க. அப்படி மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருந்த நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரித்த படங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் rajinikanth அவர்களோட தயாரிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சில படங்கள் வந்து தயாரிச்சிருக்காரு. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் போட்டெல்லாம் தயாரிப்பாரா rajinikanth அவர்கள் அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே பார்த்தீங்கன்னா வள்ளி அப்படிங்கிற படத்தை வந்து தன்னோட தயாரிப்பு மூலியமா தயாரிச்சிருக்காரு. இதுல வந்து தயாரிப்பாளரான நம்ம rajinikanth அவர்களும் அவரோட மனைவி லதா rajinikanth அவர்களும் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரண்டுல வெளியான அவருக்கு வந்து ஒரு பக்கம் ஹிட்டுன்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் வந்து விமர்சன ரீதியாக பயங்கரமான ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட படம் தான் பாபா அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம rajinikanth அவர்கள் தான் முழுக்க முழுக்க ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா வி ஏ துரை அப்படிங்கிறவர் rajinikanth அவர்களுக்கு சப்போர்ட்டிவா இந்த படத்துல இருந்திருக்காரு. இப்படி rajinikanth அவர்கள் வந்து இரண்டு படங்கள் வந்து தன்னோட தயாரிப்பு மூலியமா ரஜினி ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது தயாரிச்சிருக்காரு. அதன் பிறகு நடிகர் சத்யராஜ், அதாவது சத்யராஜ் அவர்கள் வந்து தயாரிச்ச எல்லா படங்களுமே தன்னோட மகனுக்கான படங்களை மட்டும்தான் தயாரிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சத்யராஜ் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மற்ற நடிகர் நடிகைகளுக்கு வந்து படங்கள் வந்து தயாரிக்கவே இல்லை. தன்னோட மகன் அவர்கள் வந்து இன்னொரு பக்கம் சிபிராஜ் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லீ அப்படிங்கிற படத்தை வந்து நடிச்சிருப்பாரு ரெண்டாயிரத்தி ஏழுல. இந்த படத்தை வந்து நம்ம சத்யராஜ் அவர்கள் அப்போ அந்த டைம்ல நல்ல ஒரு பீக்ல இருந்த டைம் வேற, அதனால கையில நிறைய பணம் புரண்டிருக்கு போல, அதனால அந்த படத்தை வந்து தயாரிச்சிட்டாரு. படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விமர்சன ரீதியா பயங்கரமான ஒரு அடிதான் வாங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதன் பிறகு வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாரு நம்ம சிபிராஜ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியான நாய்கள் ஜாக்கிரே அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தையும் வந்து நம்ம சத்யராஜ் அவர்கள் தான் அவரோட சொந்த தயாரிப்புல தயாரிச்சிருக்காரு. அடுத்ததான் நம்ம சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து என்னதான் வந்து ஒரு திரைத்துறைக்குள்ள இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருந்தாலும் கூட அவர் சின்ன திரையில இருந்து ஒரு டிவி சேனல்ல இருந்து வந்தவர் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு சினிமா துறையில கால் வைக்காத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன இன்னும் வந்து ஒரு இயக்குனரா ஒரு அவதாரம் எடுக்காம தான் இருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் தொடர்ந்து பல படங்களையும், அதுவும் குறிப்பா வந்து நல்ல நல்ல கதையம்சம் கொண்ட படங்களையும் தேர்வெடுத்து அது மூலியமா வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற பேர்ல. அந்த தயாரிப்புல பாத்தீங்க அப்படின்னா முதல் முதலா வந்து நம்ம கனா அப்படிங்கிற படத்தை வந்து தயாரிச்சிருப்பாரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அந்த படமும் அவருக்கு ஒரு நல்ல பேரையும் நல்ல ஒரு விமர்சன ரீதியா நல்ல வசூலையும் வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா ரியோ அவர்கள் வந்து முதன் முதலாக நடிச்ச நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருப்பாரு. அந்த படம் வந்து பெரிய அளவுல கை கொடுக்கல அப்படின்னாலும் கூட தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை வந்து தயாரிச்சுட்டு வந்தாரு. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வால் அப்படிங்கிற படத்தை வந்து நம்ம எஸ்கே ப்ரொடக்ஷன் சார்பா சிவகார்த்திகேயன் அவர்கள் தயாரிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து தன்னோட படங்களுக்கே வந்து அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணி அதுவும் அவர் நடிக்கக்கூடிய படங்களுக்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டாக்டர், டான் உள்ளிட்ட படங்கள்லாம் வந்து தயாரிச்சிருப்பாரு. அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம ஹண்ட்ரட் க்ரோஸ் கிளப்லையும் இணைஞ்சது.
அடுத்ததா நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள். இவர் வந்து பல படங்கள்ல பல கேரக்டராகவும் பல மிகப்பெரிய நடிகராகவும் வந்து நடிச்சிருப்பாரு, நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதையும் தாண்டி இவர் எக்கச்சக்கமான படங்கள் வந்து தயாரிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இவர் பாத்தீங்க அப்படின்னா நிறைய படங்களை வந்து தயாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம முன்னணி கதாநாயகர்களை வச்சு முன்னணி கதாநாயகர்களையும் வச்சு நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நம்ம கார்த்தி அவர்கள் வந்து நடிப்புல வெளியான மிஸ்டர் கார்த்திக் அப்படிங்கிற படத்தை வந்து நம்ம சரத்குமார் அவர்கள் தான் தயாரிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஜித்தன் ரமேஷ் அவர்கள் நடிச்சு மிகப்பெரிய அளவுல பிரபலமான படம் தான் ஜித்தன். இந்த படத்தையும் நம்ம சரத்குமார் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே வந்து தயாரிச்சிருப்பாரு. அதனை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா தலைமகன் அப்படிங்கிற படத்தை ரெண்டாயிரத்தி ஆறுல தயாரிச்சிருப்பாரு நம்ம சரத்குமார் அவர்கள். அதற்கப்புறம் வந்து அவரு வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சு வெளியான படம் தான் சென்னையில் ஒரு நாள் அப்படிங்கிற படம். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியாச்சு. இந்த படத்தையும் நம்ம சரத்குமார் அவர்களோட சொந்த தயாரிப்பு நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. அதன் பிறகு நம்ம விமல் அவர்கள் நடிச்சு ஒரு கலவையான விமர்சனம் கிடைச்ச ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியான புலிவால் அப்படிங்கிற படத்தையும் நம்ம சரத்குமார் அவர்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. அதன் பிறகு நம்ம தனுஷ் அவர்கள் நடிச்சு மிகப்பெரிய அளவுல பட்டி தொட்டி எல்லாம் பரவன படம் தான் மாரி. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியாச்சு. இந்த படத்தை தயாரிச்சதும் நம்ம சரத்குமார் அவர்கள் தான். அடுத்ததா பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஒரே ஆள் தான், அதாவது இயக்குனர் சங்கர் அவர்கள். அப்படிப்பட்ட நம்ம இயக்குனர் சங்கர் அவர்கள் இப்பதான் என்னமோ தெரியல படங்கள் வந்து பெருசா தயாரிக்கிறது இல்ல. ஆனா முந்தைய காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான படங்கள் தயாரிச்சிருக்காரு. தயாரிச்சு அவர் இயக்கக்கூடிய படங்கள் மட்டும் வந்து ஹிட் இல்லைங்க, அவர் தயாரிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஹிட் தான் அப்படின்னு அவர் கால் வைக்கிற இடம் எல்லாமே வந்து பொன்னாகுது அப்படிங்கிற அளவுல அவர் தயாரிச்ச படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல ஹிட் அடிச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்ற படங்களாவே மாறுச்சு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம சங்கர் அவர்கள் வந்து பிரம்மாண்டமா தயாரிச்ச ஒரு படம் அப்படின்னா முதல்வன். இந்த படத்தை இயக்குனதும் அவர் தான், தயாரிச்சதும் அவர் தான். மொத்த லாபமும் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு தான் போச்சு. அதாவது நம்ம ஒரு பக்கம் அர்ஜுன் அவர்கள் நடிச்சு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற படம் தான் முதல்வன். இந்த படத்தை இயக்குனது நம்ம சங்கர் அவர்கள் தான். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல பரத் அவர்களுக்கு ஒரு ஐகானிக் பிலிம் அமைஞ்சது தான் வந்து காதல் அப்படிங்கிற மூவி. இந்த படத்தை தயாரிச்சதும் நம்ம சங்கர் அவர்களோட ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலயே கிட்டத்தட்ட இரண்டு மூன்று படங்கள் வந்து சங்கர் அவர்கள் தயாரிச்சிருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து நம்ம வடிவேல் அவர்கள் அந்த டைம்ல செம பீக்ல இருந்தாரு ஒரு காமெடியனா. ஆனா அவரையும் ஒரு நடிகனா வச்சு படத்தை வேற லெவல்ல ரன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் காமிச்சிருப்பாரு சங்கர் அவர்கள். அந்த படம் தான் பாத்தீங்க அப்படின்னா இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி அப்படிங்கிற படம். இந்த படத்தை தயாரிச்சது நம்ம சங்கர் அவர்கள் தான். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா வெயில் அப்படிங்கிற படம் தான் தன்னோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து டைரக்டரா மாறின வசந்தபாலன் அவர்கள் வந்து இயக்கத்துல சங்கர் அவர்களோட தயாரிப்புல வெளியான படம் தான் வெயில். இந்த படமும் வந்து நல்ல ஒரு வசூல் வேட்டையாடுச்சு அப்படின்னே சொல்லலாம். விமர்சன ரீதியாகவும் நல்ல ஒரு வரவேற்பும் கிடைச்ச படமாவே மாறுச்சு. இந்த மாதிரி பல இயக்குனர்களும் பல முன்னணி நடிகர்களும் எக்கச்சக்கமான படங்களை தயாரிச்சிருக்காங்க. அதுல பல படங்கள் வந்து வெற்றி படங்களாகவும் இருந்திருக்கு, சில படங்கள் தோல்வி படங்களாகவும் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட பல நடிகர்களும் நடிகைகளும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் இந்த மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சினிமா தகவல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலோட ஸ்டேடியூனா இருங்க.